கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். வசனத்தை கவனிங்கள். இரவிலும் அதிகாலையிலும் ஆண்டவரை தேடுகிற அனுபவம் இந்த உலகத்தில் வாழுகிற நமக்கு வேண்டும். அதிலும் குறிப்பாக அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது காலையிலே உமக்கு நேரே ஆயத்தமாகி வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இரவிலும் ஆண்டவரை தேட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும். அதிகாலையிலும் ஆண்டவரை தேட வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைப்பிடியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதிகாலையில ஆண்டவரை தேடுங்கள், அதிகாலையில அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் அதிகாலையில உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில அந்த நாள் அவர்களுக்கு ஆச்சரியமான நாளாய், அதிசயமான நாளாய், அற்புதமான நாளாய், அவர்கள் கர்த்தரால் நடத்தப்படுகிற நாளாய் அமையும். காலையிலும் இரவிலும் உம்மை தேடுகிற அனுபவத்தோடு வாழ உதவி செய்யும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அதிகாலையிலும் இரவிலும் ஆண்டவரை தேடுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நன்மை குறைவுபடாமல் வாழுவதற்கு காலையிலும் அதிகாலையிலும் இரவிலும் கர்த்தரை தேட வேண்டும். அப்படி தேடுங்கள், நீங்கள் நன்மை குறைவுபடாமல் வாழ்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.